இயற்கைக்கு எல்லாம் எப்போ கொடுக்கணும்னு தெரியுங்க. பாருங்கள், இப்போவே வந்து போகி பண்டிகைக்கு தேவையான பூளைப்பூ, பொங்கல் பூ சொல்லுவோம் இல்லைங்களா, அதை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம தோட்டம். இன்றைக்கி 2 அல்லி முட்டுகள் அழகாக ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பீட்ரூட் அறுவடை தாங்க. எவ்வளவோ பீட்ரூட் வரும்னு நானும் கனவு கண்டுட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பீட்ரூட் தான் வந்து ஓரளவுக்கு தயாராகிருக்கு. இன்னும் விட்டோம்னா வேறாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பீட்ரூட்டையாவது எடுத்துட்டேங்க. நிறைய பீட்ரூட் செடிகள் வச்சுருந்தேன். என்ன ஆச்சுன்னு தெரியல, மழை நேரத்தில் எல்லாம் அழுகி போயிடுச்சு போல் இருக்குங்க. அழகாக ஒரு 3 பீட்ரூட் நல்ல கலர்ஃபுல்லாக தாங்க நம்மளுக்கு இது இருக்குது. கட் பண்ணப்போ தான் எனக்கு இது தெரிஞ்சுது. 3 பீட்ரூட் சூப்பராக கிடச்சிது. அப்புறம் இன்றைக்கி முதல் முதல்ல ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கிளாடியோலஸை வந்து இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படியே கீழேருந்தே எடுத்துக்கிட்டேன். நீளமாக வந்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. திடீர்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு செம்பருத்தி பூ மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த கலர் அப்படி. கிளாடியோலஸில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய்கள் கொஞ்சம் கிடச்சிது. ஒன்று ஒன்று அங்கங்கே கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது. தக்காளிகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 3-4 தக்காளி நம்மளுக்கு கிடச்சிதுங்க. இங்கே பார்க்குறது வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸுங்க. ஸ்டார் ஃப்ரூட்ஸ் புளிச்ச பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா பெருசாயிட்டு வருது. இப்போ மழையால் நிறைய பூக்கள் எல்லாம் உதிர்ந்து ஒரு 20-30 காய் பிடிக்க வேண்டிய இடத்துல நம்மளுக்கு ஒரு 7-8 காய்கள் தான் கடைசியாக நிற்கிது. பரவாயில்ல, இதாவது இந்த சீசனில் நம்மளுக்கு வந்ததே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. கொஞ்சம் அவரைக்காய், வெண்டைக்காய்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு காராமணி, இது எல்லாமே இன்றைக்கும் நம்மளுக்கு இருந்ததுங்க. தண்ணி வந்து இப்போ தோட்டத்துக்கு பெருசாக விடல. மறுபடியும் ஒரு மழை கிடச்சதுனால அப்படியே வந்து அந்த ஈரத்துலேயே வந்துட்டுருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட சிறகு அவரையோட, நம்மளோட தம்பட்டை அவரையோட பூக்கள். இங்கே பாருங்கள், நம்மளோட முருங்கை மரம் ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. இப்போவும் ஒரு செடி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 பார்படாஸ் செடி ஒரு வேறு கலரில் விட்டுருக்குங்க. அவரை பூக்கள் பாருங்கள், நல்லா வந்து வெள்ளை கலர் பூக்கள் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்த கிளாடியோலஸை கொண்டு வந்து நான் வந்து ஃப்ளவர் வாஷில் போட்டுட்டேன். அதுக்கு மேட்சாக ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸையும் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோ அழகுங்க பார்க்க பார்க்க. ஒரே ஒரு வெள்ளை லில்லி பூ விரிஞ்சிருந்தது அடுத்த நாள். அதை கொண்டு வந்து எங்கள் சாமிக்கு அழகாக வச்சுட்டேங்க. எல்லாமே நம்ம தோட்டத்து பூக்கள் தான். நீங்கள் பார்க்குறது காஞ்சு போன கொழிஞ்சி செடிங்க. இது இந்த மாதிரி கட்டர் வச்சு நல்லா கட் பண்ணிவிட்டு கொழிஞ்சி செடியை வந்து மண்ணை பறித்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்தோம்னா இது ஒரு நல்ல உயிர் உரம், அதாவது ஒரு தலைச்சத்தாக மாறுங்க. எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. இந்த வகை ஒரு தக்காளியும் நம்ம தோட்டத்தில் வந்திருக்குங்க. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பழமாகும்போது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு போடுறேன். பிரம்ம இலையிலிருந்தே வந்து செடி வர வைக்கலாம் அப்படிங்கிறது முதல் முதலாக இப்போ தான் எனக்கும் தெரிஞ்சிருக்கு. இலையை வச்சதுக்கே நம்மளுக்கு அதில் புதுசாக வளர ஆரம்பிச்சாச்சுங்க. ஸ்வாட் பீன்ஸ்ன்னு சொல்கிற தம்பட்டை அவரைகள் வந்து இப்போ நிறைய பூ வச்சு கொடி மேலே ஏறிட்டு போகுதுங்க. மேலே இருக்கிற கொடியிலையும் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தம்பட்டை அவரை வந்து எப்போவுமே காய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். இந்த தடவை நல்லா வந்து ஏறுதுங்க. நான் கட் பண்ண இந்த கொழிஞ்சி இலைகளை வந்து நல்லா கொஞ்சம் பழச்செடிகளுக்கு மட்டும் இன்றைக்கி நான் போடுறேன். குழி பறித்து விட்டு அந்த குழியில் ஒரு ஒரு கை போட்டு விட்டுட்டு நல்லா மண்ணை மூடி விட்டுட்டிங்கன்னா மக்கி இது நம்மளுக்கு ஒரு நல்ல இயற்கை உரமாக மாறுங்க. பாருங்கள், எல்லா செடிகளுக்கும் ஒரு ஒரு கை போட்டாச்சு. இனி நம்ம வந்து லேசாக மண்ணை மூடி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது நல்லா உரமாக மாறிடும். ஓரளவுக்கு குழி எடுத்து விட்ட எல்லா செடிகளுக்குமே வந்து இன்றைக்கி நான் வந்து இந்த கொழிஞ்சி உரத்தை வந்து போட்டுட்டேங்க. இந்த மாதிரி இயற்கை உரம் கொடுக்கும்போது நம்மளோட தோட்டத்தில் இருக்கிற செடிகளும் நல்லாயிருக்கும். அதுலேருந்து வர்ற பழங்கள், காய்கறிகள், கீரையெல்லாம் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கெமிக்கல்ஸ் உரம் கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி ஆயிரும். நான் வந்து கடலை புண்ணாக்கு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ரெடியானோடனே தோட்டத்துக்கு கொடுக்க. எங்கள் தோட்டத்தை லைக் பண்ணுங்கள். நன்றி.